மேல் ஒலக்கூர் அரசு மேல்நிலைப்பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா மேல் ஒலக்கூர் அரசு மேல்நிலைப்பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு தலைமை ஆசிரியர் பாலசுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அமுதா மற்றும் துணைத் தலைவர் வைஜெயந்தி முன்னிலையில் வகித்தனர். பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியை தீப லட்சுமி அனைவரையும் வரவேற்றார். மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மாநில அளவில் விளையாட்டு குழுவிற்கு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. ஆண்டறிக்கையை உதவி தலைமை ஆசிரியர் ஞானமணி வாசித்தார். ஆண்டு விழா ஏற்பாடுகளை அனைத்து ஆசிரியர்களும் செய்து இருந்தனர். முதுகலை கணித ஆசிரியர் சகாயமேரி நன்றி உரையாற்றினார். விழாவில் அனைத்து மாணவ, மாணவிகள், பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உங்கள் அனைவரையும் பள்ளியின் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். ஒரு இயற்கையான சூழ்நிலையில் ஒரு பசுமையான ஒரு இடத்தில் அமைந்துள்ள இப்பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் பசுமரத்தாணி போல் ஆசிரியர்கள் கூறக்கூடிய கருத்துக்களை பெற்று சென்ற ஆண்டு இந்த பள்ளியானது பத்தாம் வகுப்பில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று பெருமை அடைந்துள்ளோம். இந்த ஆண்டும் அதே போன்று நூறு சதவீதம் தேர்ச்சி அடைவதற்கு மாணவ செல்வங்களும் ஆசிரியர் பெருமக்களும் இந்த கல்வியை மிகவும் பயனுள்ளதாக பயன்படுத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். அதே போன்று பிளஸ் ஒன் பிளஸ் டூ இந்த பாடங்களிலும் இந்த பை வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களும் நூறு சதவீத தேர்ச்சி இந்த ஆண்டு பெறுவார்கள். காரணம், ஆசிரியர்களுடைய அயராத ஒரு பணி. மாணவர்களுக்கு தினமும் தங்களுடைய பாடங்களில் ஒரு அருமையான திட்டங்களை வகுத்து மாணவ செல்வங்கள் எவ்வாறு தேர்வுகளை எழுத வேண்டும் என்பதை ஒரு பல்நோக்கு திட்டத்துடன் மாணவர்களுக்கு தயார் செய்து இன்று செய்முறை தேர்வுகள் எல்லாம் வெற்றிகரமாக முடிந்து இன்னும் ஒரு வாரத்தில்.